ஸ்டியூ இந்தாங்க சீனியர் டீ டி புரோனும் கூப்பிடுறா இல்லையா பேர சொல்லி கூப்பிடுறா இல்லையா வாடா போடான்னு கூட கூப்பிடுறா தயவு செஞ்சு இந்த சீனியர் மட்டும் சீனியர் கூப்பிடாதீங்க நீ கூப்பிடும் போதெல்லாம் ஏதோ சீனியாரிட்டி பிரகாரம் ரிட்டையர்மெண்ட்டு கூப்பிட்ற மாதிரியே இருக்கடா ஆ அது மட்டும் வேணாம் என்ன எல்லாம் உங்கள் மேலே இருக்க மரியாதை தானே சீனியர் டே டே பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் வயசு தாண்டா இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக தாண்டா இப்படி இருக்கேன் அதனால் எனக்கு மரியாதையும் வேணாம் ஒரு பண்ணு வேணா வழக்கம் போல எப்பவும் போல கூப்பிடு சரி சரி ஓகே டென்ஷனாக மாதிரிங்க நான் இனிமேல் ப்ளோனே கூப்பிட்றேன் புது மோதிரம் புது பிரேஸ்லெட்டு மாமனார் வீட்டில் போட்டதா கல்யாணம் நானா எல்லார் வீட்லேயும் போடுறது தான் அதெல்லாம் எங்கே தெரிய போகுது உங்களுக்கு என்ன நக்கலா என்னடா வயசாகுது உனக்கு இந்த அக்டோபர் வந்தால் இருபத்தி நாலு இருபத்தி நாலுவா டேய் நீ வாங்குற சம்பளம் உனக்கே பார்த்தாது எப்படி ஃபேமிலியெலாம் ரன் பண்ணுவ அதெல்லாம் பார்த்து வரி பண்ணிட்டு இருந்தேன் அப்புறம் உங்களை மாதிரி இருக்க வேண்டியதான் டேய் ஆஃபீஸில் உனக்கு வேறு வேலை இல்லை கிளம்பு கொச்சிக்கு அதிகம் ப்ரோ கடவுள் நம்ம லவ் ஸ்டோரி எழுதுவாருன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்து இப்படியே யோசனையோடு உட்காந்துட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது நம்ம தான் ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்கணும் ப்ரோ இப்போ என்னடா சொல்ல வர உங்களுக்கு எப்போ பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்க அஞ்சு வருஷமா ஃபர்ஸ்ட் வர்ஸ் உங்களுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பித்த டைமில் யாரை செலக்ட் பண்ணலான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணுவீங்க ஆனால் போக போக யாராவது உங்களை செலக்ட் பண்ணுவாங்களான்னு இருக்கீங்க இதுக்கு மேலே லேட் பண்ணாதீங்க சீனியர் அப்புறம் எக்ஸ்பைரி ஆகிடுவீங்க பார்த்துக்கோங்க என்ன எக்ஸ்பைரி ஆகிடும்லாம் பேசிகிட்டு இருக்கான் என்ன ரேக்கி போ கூப்பிடுறாரு யா மீ டாட் ஜெய்யே உனக்கு புரோக்கர் உத்தர பாத்துருக்கேன்பா என்னப்பா ஏதோ கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்த மாதிரி சொல்ற ஐயோ அதுக்கு தான்பா பாத்துருக்கிறது அவருடைய லொகேஷன் அனுப்புறேன் அவரை போய் பாரு ஐயோ யோ டாடி எனக்கு ஆபீஸ் இருக்கியா இப்ப போய் எப்படியா பார்க்க முடியும் உனக்கு பொண்ணு வேணும்னா போய் பாரு இல்லைன்னா போன வை இப்படி பேசிட்டு போறாரு

ஹலோ ஹலோ சொல்றி ஹே எனக்கு மேரேஜ் ரி ஹ்ம் சூப்பர் பையன் யாரு பையன்லாம் இல்லடி நம்ம காலேஜ் சேர்த்தா நானும் தான் மேரேஜ் பண்ண போறோம் ஓ கங்கராச்சுலேஷன்ஸ் ரி தேங்க்ஸ் ரி இன்னும் இந்த உலகத்தில் என்னென்னலாம் நடக்கப் போகுதோ ஹம்